ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Mahanadhi சீரியலோட ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்கலாம். காவேரிய தக்க சமயத்துல விஜய் வந்து ஒரு நிமிஷத்துல காப்பாத்துறாரு. ஆனா விஜய்க்கு தெரிஞ்சிருச்சு, வண்டியில இருந்தது பசுபதி தான். அவன் இன்னமும் அவன் ஆட்டத்தை நிறுத்தல, பழி வாங்கணும்ன்ற குணத்தை மாத்திக்கிறவே இல்ல. எப்படியாவது திருந்துவான், மனுஷனா மாறுவான்னு நினைச்சேன். இவன் பையனை கடத்தி வீட்டு பத்திரத்தை மட்டும்தான் வாங்கினேன். இவன் பையன் மேல ஒரு துரும்பு கூட படாம பாத்துக்கிட்டேன். ஆனா இவன் என் காவேரி, அதுவும் வயித்துல பிள்ளையோட இருக்கிற காவேரிக்கு ஆக்சிடென்ட் பண்ணணும்னு நினைச்சிருக்கான். இவனை சும்மா விடணுமா அப்படின்னு விஜய் ஆத்திரத்தோட இருக்காரு. இந்த விஷயம் காவேரிக்கு தெரிஞ்சிடக்கூடாது, பாவம் அவ பயப்பட ஆரம்பிப்பாளே அப்படின்னு விஜய் யாருக்கும் சொல்லாம ரகசியமா வச்சிருக்காரு. குமரன் மலேசியா கிளம்புறாரு, நீங்க போயிட்டு வாங்க நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு குமரனை வழி அனுப்பி வைக்கிறாங்க. பசுபதி சொன்னான்னு சொல்லி நிவினோட அம்மாவும், நிவின் நீயும் யமுனாவும் கொடைக்கானல் வந்துருங்க, கொஞ்ச நாள் அங்கேயே இருங்க, எனக்கும் நீ ஒரே ஒரு பையன், உன்னோட வைஃப் யமுனா, எனக்கும் அவளுக்கும் ஆயிரம் கோவம் இருக்கட்டும், ஆனா வீட்டுக்கு வந்த மருமக அவதானே, நீங்க வாங்க அப்படின்னு கொடைக்கானலுக்கு கூட்டிட்டு போயிடுறாங்க. நிவின் போகும்போதே சொல்றாரு, விஜய் நீங்க தனியா இருக்க மாதிரி தோணுது விஜய், ஏதாவது அசம்பாவிதம் ஏற்பட்டுருச்சுன்னா நானும் குமரன் அண்ணாவும் கூட இருந்தோம், இப்ப என்னமோ உங்களை தனியா விட்டுட்டு போற மாதிரி தோணுது விஜய், ஏதோ மனசுக்கு சங்கடமா இருக்கு அப்படின்னு நிவின் சொல்றாரு. விஜய் உடனே, நீங்க ரெண்டு பேரும் எனக்கு பக்கபலமா இருந்தது ரொம்ப சந்தோஷமா தான் இருந்தது, ஆனா என்ன தனியா விட்டுட்டு போறோம்னு பயப்படாதீங்க, என்னால சமாளிக்க முடியும் அப்படின்னு விஜய் சொல்றாரு. அப்பன்னு பார்த்து காவேரி புடவையெல்லாம் கட்டிக்கிட்டு, விஜய் பாத்தீங்களா என்ன பொண்ணு மாதிரி இரு பொண்ணு மாதிரி இருன்னு சொன்னீங்கல்ல, அதுக்காக தான் பொண்ணு மாதிரி மாறிட்டு வந்திருக்கிறேன், புடவையெல்லாம் கட்டியிருக்கேன், பாத்தீங்களா பொண்ணு மாதிரி இருக்கா அப்படின்னு கேக்குறாங்க. விஜய் இப்பதான் விஜய் எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு அப்படின்னு நிவின் சொல்றாரு. என்ன நிவின் என்ன சொல்றீங்க? ஆமா உங்களை தனியா விட்டுட்டு போறமேன்னு ரொம்ப பயமா இருக்கு விஜய். என்ன நிவின்? ஆமா இந்த பொண்ணு கிட்ட மாட்டிக்கிட்டீங்களே, இது பையனா இருக்கும் போதே உங்களை அந்த பாடுபடுத்தும், இப்ப பொண்ணா மாறுச்சுன்னு வைங்க அது இன்னும் சொல்லவே வேண்டாம், ரொம்ப கஷ்டப்படுத்தும் அப்படின்னு நிவின் சொல்லி கிண்டல் பண்றாரு. என்ன என்ன பார்த்து எதுக்கு இப்படி கிண்டல் பண்றீங்க அப்படின்னு காவேரி சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க. விஜயும் சமாளிச்சு சிரிக்கிறாரு. நீ உள்ளப்பா காவேரி, நாங்க பேசிட்டு வர்றோம் அப்படின்னு சொல்லி காவேரிய அனுப்பிட்டு நிவினும் விஜயும் தனியா பேசுறாங்க. விஜய் எனக்கு என்னமோ எங்க மாமாவை பத்தி கொஞ்சம் டவுட்டா இருக்கு, என்னைக்குமே கூப்பிடாத என்ன எங்க அம்மா கொடைக்கானலுக்கு கூப்பிடுறாங்க, அதுவும் யமுனாவோட வர சொல்றாங்க, அங்கதான் எனக்கு டவுட்டே ஆரம்பிக்குது, இது பசுபதியோட வேலையா இருக்குமோன்னு தோணுது விஜய். நிவின் எனக்கும் அந்த டவுட் வரத்தா செய்து, நீங்க ரெண்டு பேரும் என் கூட இருந்து சப்போர்ட் பண்றதுனால தான் நான் ஜெயிக்கிறேன்னு நினைச்சு அவன் திட்டம் போட்டு காய் நகர்த்துறான். குமரன் மலேசியா போயிட்டாரு, இப்ப நீங்களும் உங்க சொந்த ஊருக்கு போயிட்டீங்கன்னா நான் தனியா இருப்பேன்னு நினைச்சு அவன் திட்டம் போட்டு ஆரம்பிக்கிறான், பயப்பட வேண்டாம் நான் சமாளிச்சிருவேன் அப்படின்னு விஜய் சொல்றாரு. இல்ல விஜய் நான் போகல, நான் இங்கே இருக்கிறேன், உங்களுக்கு சப்போர்ட்டிவா நான் இங்கே இருக்கிறேன் அப்படின்னு நிவின் சொல்லும்போது காவேரி சொல்றாங்க, நிவின் நீங்க ஏன் கவலைப்படுறீங்க, நீங்களும் குமரன் மாமாவும் இல்லாத அந்த இடத்த நான் ரீப்ளேஸ் பண்ணுவேன், நான் எப்பவுமே பொண்ணா மாறினா நல்லாவே இருக்காது, எங்க அப்பா சொல்லுவாரு இந்த வீட்டுக்கு பையனே நீதாமான்னு, நான் பையனாவே இருந்துட்டு போறேன், இந்த குடும்பத்துக்கு ஒரு பையன் தேவைதானே விஜய்க்கு சப்போர்ட் பண்ணிட்டு நான் இருக்கேன், நீங்க கவலைப்படாம கிளம்புங்க. யமுனாவை கூட்டிக்கிட்டு போங்க. இல்லைன்னா யமுனா அதுக்கும் ஏதாவது குறை சொல்லி என்னைய தான் திட்டுவா. அதுவும் போக நீங்க ஊருக்கு போகாட்டி பசுபதி திட்டத்தை மாத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவன் அப்படி என்னதான் திட்டம் போடுறான்னு பாக்கலாம். அன்னைக்கு என்ன ஆக்சிடென்ட் பண்ணிடலான்னு நினைச்சான், விஜய் வந்து காப்பாத்திட்டாரு அப்படின்னு காவேரி சொல்றாங்க. விஜய் அதிர்ந்து போயிடுறாரு. காவேரி, உனக்கு இது எப்படி தெரியும்? விஜய், நம்மளுக்கு இருக்கிற ஒரே ஒரு எதிரி அது பசுபதி மட்டும்தான். என்ன ஆக்சிடென்ட் பண்ணணும்னு நினைக்கிறவனே அவனாதான் இருப்பான். இது எதர்ச்சியா நடக்கலன்றது எனக்கு நல்லாவே தெரிஞ்சிருச்சு. நீங்க பயப்படுவீங்கன்னு நினைச்சு நான் மறைச்சு வச்சிருந்தேன். நான் பயப்படுவேன் நினைச்சு நீங்க மறைக்கிறீங்கன்றத புரிஞ்சுக்கிட்டேன். இப்பதான் இந்த நிமிஷம்தான் புடவை கட்டினேன் பொண்ணா மாறணும்னு. நான் பொண்ணா இருந்தாலும் என்னோட ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே பையனாதான் இருக்கும். நீங்க கவலைப்படாதீங்க விஜய், நான் உங்களுக்கு பக்கபலமா இருக்கேன். எதுனாலும் மோதி பாத்துருவோம், அவனா நானான்னு பாத்துடலாம் அப்படின்னு காவேரி சொல்றாங்க. ஹலோ மேடம் சிங்கம், நீங்க கொஞ்சம் அமைதியா இருங்க, நாங்க பாத்துக்கிறோம். வயித்துல இருக்க குழந்தைய நீங்க பத்திரமா பாத்துக்கிட்டா போதும் அப்படின்னு விஜய் சொல்றாரு. ஆட, நாங்க சிங்கமாவே இருந்துட்டு போறோம். வயித்துல இருக்க குழந்தையும் சிங்கமா தான் வளரும். எனக்குள்ள வளர்ற குழந்தை என்னை பத்தி புரிஞ்சுகிட்டு அதுக்கு தயாரா தான் வளரும். பயப்படாதீங்க விஜய் அப்படின்னு காவேரி சொல்றாங்க. நிவின் உடனே, சரி நீங்க ரெண்டு பேரும் ரொம்ப சரியா தான் திட்டம் போடுறீங்க. நானும் ஊருக்கு போறேன். பசுபதியோட திட்டம் என்னன்னு எங்க அம்மாவை கேட்டு தெரிஞ்சுக்கிறேன். அப்பப்ப அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். தைரியமா இருங்க. ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா ஒரு கால் பண்ணுங்க, அப்புறம் உடனே நான் வந்து நிப்பேன் அப்படின்னு நிவின் சொல்லிட்டு கிளம்புறாரு. விஜயும் காவேரியும் பசுபதியை தேடி அவன் வீட்டுக்கே போறாங்க. பசுபதி வீட்டுல நிம்மதியா தூங்கிக்கிட்டு இருக்கான். கட்டிலோட கட்டி அப்படியே தூக்கிட்டு வர்றாங்க விஜயும் காவேரியும். வாயில துணியை கட்டி ரயில்வே ட்ராக்ல வச்சிடலாமா விஜய், ஒரே அடியா அழிஞ்சிருவான். எதுக்கு இவனெல்லாம் வச்சுக்கிட்டு இவனுக்காகலாம் நம்ம யோசிச்சுட்டு இருக்கணும், நாமளும் கொஞ்சம் நிம்மதியா வாழணும் விஜய் அப்படின்னு காவேரி சொல்றாங்க. விஜய் உடனே, வேணாம் காவேரி, அவன் இடத்துக்கு வந்து அவனை கட்டி போட்டு தூக்கி இருக்கோன்றது அவனுக்கு தெரியணும். நடு ரோட்ல அப்படியே வச்சுட்டு போவோம். ஆக்சிடென்ட் பண்ணணும்னு நினைச்சான்ல, அதுக்கான பனிஷ்மெண்ட் இதுதான் அப்படின்னு சொல்லி விஜய் வச்சுட்டு போயிடுறாரு. பசுபதி கண்ணை முழிச்சு பாக்குறான். நடு ரோட்லயே இருக்கோம், யார் பண்ணது இப்படி வேலை? ஹலோ, நாங்க தான். என்ன நினைச்ச, சும்மா அசந்து இருக்கும் போது ஆக்சிடென்ட் பண்ணலான்னு யோசிச்சில, அதுக்கு பதிலடி கொடுக்கதான் நாங்க இங்க வந்திருக்கோம். பசு, கண்ணை முழிச்சிட்டியா நீ? ஏதாவது லாரி உன்னை ஏத்தி இருக்கோம்னு நினைச்சேன், பரவாயில்ல தப்பிச்சிட்ட அப்படின்னு காவேரி சொல்றாங்க. பசுபதிக்கு ஆத்திரமா வருது. என்ன பசு, உன் வீட்டுக்கே உன் இடத்துல வந்து உன்னை தூக்கிட்டு வந்து நடு ரோட்ல போட்டிருக்கோம். நாங்க தான் தில்லு. பாத்தியா எங்க தைரியத்தை? நாங்க ஒண்ணு கோழை மாதிரி ஒளிஞ்சுக்கிட்டு ஆக்சிடென்ட் பண்றவங்க இல்ல அப்படின்னு விஜய் பேசுறாரு. ஏய், இதுக்கு நீங்க ரொம்ப அனுபவிப்பீங்க, பாக்கலாம் பசு பாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜயும் காவேரியும் கிளம்பிடுறாங்க. பசுபதி மறுபடியும் அடியாளுங்களை கூப்பிட்டு காவலுக்கு வைக்கிறான். எல்லாரும் சேர்த்து ட்ரிங்க் பண்றாங்க. இப்படித்தான் போலாம் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.